எங்கள் அன்பின் பரலோக தேவனே, இந்த புதிய நாளின் காலை வேளையில் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் மிக சிறந்த ஆசீர்வாதங்களால் எங்களை திருப்திப்படுத்துவதற்கான உமது வாக்குறுதியை நாங்கள் நம்பி எங்கள் இருதயத்தை உம்மிடத்தில் உயர்த்துகிறோம். உமது அற்புதங்களை அறிவிக்கவும் உமது நன்மையில் மகிழவும் எங்களுக்கு உதவும். உமது கரம் எங்களது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் வழிநடத்தி உயர்த்தி மீட்டெடுக்கட்டும். எங்களை திருப்தியான மற்றும் நன்றியுள்ள இதயத்தால் நிரப்பிடும். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்ய போகிற அனைத்து நல்ல காரியங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் உமது கண்ணின் கண்மணி போல் பாதுகாத்து வழி நடத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விசேஷமாக இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். தேவன் தாமே அவர்கள் ஒவ்வொருவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்து அவர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பத்தை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல இயேசுவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.